ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சந்திரகலா வந்து அவங்க ஹஸ்பண்ட் சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க நான் ஒரு விஷயம் வந்து கேட்டேனே, அதை செஞ்சு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சந்திரா, நீ சொன்னதை எப்படி நான் செஞ்சு கொடுக்காம இருப்பேன். ரேவதியும் கார்த்தியும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியும்ல? ஆமாம், அவங்க விமான நிலையத்தில் இருக்காங்க. அங்கே ரெண்டு மூணு பேரை வந்து நின்று அவங்கள பார்க்க சொன்னனே, அவங்க போயிட்டாங்களா இல்லையான்னு கன்ஃபார்மான ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நான் என்னால் சாமுண்டேஸ்வரி கிட்டே வந்து பேச முடியும். சரி சந்திரா, நான் பார்த்துக்கிறேன், இன்னமும் தகவல் வரல, வந்தோன்னே உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. உடனே இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்க சொல்கிறாங்க. நம்ம சிவனாண்டி வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, சரிங்க நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்து, இவங்க தானே கார்த்தியும் ரேவதியும்? ஆமாம் இவங்க தான். அவங்க அப்போனா அங்கே போயிட்டாங்க தானே? ஆமாங்க நானும் அங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சிவனாண்டியோட அசிஸ்டண்ட் வந்து தெள்ள தெளிவாக பார்த்து சொல்லிடுறாங்க. ஃபோட்டோ ஆதாரத்தையும் கொடுத்துட்றாங்க சிவனாண்டி கிட்ட. சந்திரா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம், சந்திரா நேரில் வா, உன்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே நேரில் வந்துடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்ல வேண்டியதானே? வெற்றி நிச்சயம், இந்த வாட்டி அவனை கார்த்தியை வீட்டை விட்டு துரத்திடலாம். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், கார்த்தியும் நம்ம ரேவதியும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க பாருங்கள், இந்த ஃபோட்டோ ஆதாரத்தை வச்சு கண்டிப்பாக நீ முடிவு பண்ணிடலாம். ஆல்ரெடி லக்கேஜ்லேருந்து எல்லாம் செக் பண்ணி ரேவதி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாலாம், அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து சந்திரா நீ வந்து சாமுண்டேஸ்வரிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு, சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். அவன் ராஜா சேதுபதியோட வாரிசுங்கிற விஷயத்தில் தான் நம்ம கோட்டை விட்டுட்டோம். ஆனால் ரேவதியை தான் கிட்ட கூட எதுவும் சொல்லாமல் வெளிநாடு அனுப்பிச்சி வைக்க இவன் யாருங்கிற மாதிரி புது வகையான ஒரு பஞ்சாயத்தை நம்ம கொண்டு வந்து ராஜாவை வீட்டை விட்டு துரத்திடலாம். கரெக்டாக சொல்லியிருக்க, இதுதானே நம்ம திட்டமிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. மயில் வாகனம் வந்து சமயம் வந்து சந்திரகலாவை கலாய்க்கிறாங்க. என்ன சின்னத்தை இப்போ கைவலியெல்லாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி கேட்ட உடனே, சரிடா கலாய் கலாய், நீங்கள் எல்லாரும் ஒரே டீமாக இருந்துக்கிட்டு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறீங்க, ஆனால் இந்த வாட்டி சந்திரா ஜெயிக்க போகிறாடா, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது உன்கிட்ட முன்கூட்டியே வந்து நடக்க போகிறதெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மயில் வாகனத்துக்கிட்ட என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க சின்னத்தை, தெரிஞ்சுக்கலாமா? ரேவதியை வெளிநாட்டுக்கு கார்த்தி கொண்டு போய் விட்டுட்டான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கார்த்தி கொண்டு போய் விட்டுட்டாங்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படியாடா, இதுதான் ஃபோட்டோ ஆதாரம், அவங்க இப்போ ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க? இந்த விஷயத்த சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கார்த்தி யார் எப்படிப்பட்டவர்னு. ஆனால் நான் ராஜா விஷயத்தில் முடிவெடுக்க போகிறேன், சாமுண்டீஸ்வரி கிட்ட இது மாதிரிலாம் கேட்க போகிறேன், உன்கிட்ட கூட அனுமதி கேட்காம இவன் வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என்னக்கா பண்ண போகிறேன்னு சொல்லியே ராஜாவை வீட்டை விட்டு துரத்த போகிறேன், இனிமேட்டு உங்களால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சந்திரகலா. உடனே அச்சச்சோ இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. ஆனால் ஃபோன் வந்து எடுக்கிற மாதிரியே தெரியல. அந்த இடத்துல சரியாக வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. ஒரு பக்கம் ஏங்க நான் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல போகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சாமுண்டேஸ்வரி கிட்ட, அக்கா ஒரு முக்கியமான விஷயம், காலையிலேருந்து நம்ம ரேவதி காணும் தெரியுமா? என்ன சொல்கிற? அவள் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு இருக்கா? இல்லைக்கா நான் சொல்லுவேன், நீ தான் நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சந்திரா, நான் என்னைக்கு உன்னை நம்பாமல் இருக்கேன்? மாப்பிள்ளை விஷயத்தில் தான் நீ இறக்கு முடக்கா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ என்ன பொண்ணு விஷயத்துலையும் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டியா? அவள் எனக்கும் தான் பொண்ணு, யார் இல்லைன்னு சொன்னா உன் பொண்ணு என் பொண்ணுன்னு என்னைக்காவது நம்ம பிரித்து பேசியிருக்கோமா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, சரிக்கா அந்தளவு நம்பிக்கை வச்சிருக்கல, இப்போ உன் பொண்ணு உன்கிட்ட கூட கேட்காம எங்கேயாவது வெளியில் போகிறான்னு வச்சுக்கியேன், நீ கோவப்படுவியா? இதில் என்ன இருக்குது, போயிட்டு சாயங்காலம் வரப்போகிறா. சரி இப்போ உன் பொண்ணு உன்கிட்ட கூட கேட்காம ஒரு அஞ்சு பத்து வருஷம் வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? என்னது வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்குறாளா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க சந்திரா? நம்ம வீட்டில் என்ன இல்லை, எத்தனை கோடி ரூபா சொத்தெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்காக வெளிநாடு போய் கஷ்டப்படணும்? மாப்பிள்ளையோட போனால் நீ சந்தோஷமாக வந்து வழி அனுப்பிச்சி வைப்பியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வந்து மயில் வாகனமோ நம்ம ராஜராஜனும் வந்து கேட்குறாங்க, எதுக்காக சந்திரா இப்படியெல்லாம் பேசுகிறா? ரேவதியை நம்ம ராஜா இருக்கார்ல, அவர் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்களாம், அதனால தான் தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரிலாம் லீடு பண்ணிக்கிட்டு இருக்கா, ராஜா வீட்டை விட்டு துரத்த தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்னது இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி சொல்லும்போது, நிச்சயம் அப்படியெல்லாம் நான் என்றைக்குமே வந்து ஒத்துக்க மாட்டேன்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசும்போது, அந்த நல்ல காரியம் பண்ணது வேறு யாருமே இல்லை, உன்னோட மாப்பிள்ளை கார்த்தி தான். கார்த்தி யாரை கொண்டு போய் வந்து விட்டுட்டு வந்தாப்புல, வேற யார், அவரோட மனைவியாக இருக்கிற உன்னோட பொண்ணு ரேவதி தான் அப்படின்னு சொன்னோன்னே சேரை எட்டி உதைக்கிறாங்க. அது பத்தடி தாண்டி வந்து விழுவுது. இதை பார்த்தோன்னே, அத்தை கோவப்படாதீங்க அத்தை, எது செஞ்சாலும் நியாயமாக தான் இருக்கும், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு முதல்ல மயில்வாகனை வந்து சமாளிக்க பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சும்மா நிறுத்துங்க, இப்போ கார்த்தியும் காணும் வீட்டில், அதே மாதிரி ரேவதியும் காணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவங்களுக்கும் ஆல்ரெடி மாப்பிள்ளைக்கும் ஆகவே ஆகாது, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்தி மட்டும் தன்னந்தனியாக காரில் வந்து வராங்க. உன்னோட அருமை மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ரேவதி எங்க நீயே கேளு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கும் சோகமாக வந்து நிற்கிறாங்க. மாப்பிள்ளை உங்கள் மேலே வந்து அபாண்டமாக பழி போடுறதே இவளுக்கு வேலையாக போச்சு, ஏதோ ரேவதியை வந்து நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்களா, அவள் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நம்ம ஊருக்கு வரப்போகிறான்னு சொல்லி சந்திரகலா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கா. இது எல்லாத்துக்கும் என்ன உண்மை அப்படின்னு சொல்லி உண்மையாக பொய்யா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்கிட்ட கேட்காம எதையுமே செய்ய மாட்டீங்க, உங்கள் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன நடக்க போகுது சொல்லுங்கள், நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், என் வார்த்தையை நீங்கள் மீற மாட்டீங்க, உங்கள் மேலே நான் வச்சுருக்கிற நம்பிக்கை என்றைக்குமே நிலைக்கும், நான் நம்புகிறேன். ஆனால் இவ தான் ஏதாவது ஒன்று பழி போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அந்த இடத்துல எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன மாப்பிள்ள அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இல்லை இது உண்மைன்னு சொல்லுங்கள், இல்லை பொய்ன்னு சொல்லுங்கள், அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ரேவதி ஆசைப்பட்டா உங்ககிட்ட யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் அதனால தான் நான் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு. அக்கா ஓம் பொண்ணு வாழ்க்கையில் இவன் யாருக்கா முடிவெடுக்கிறதுக்கு அப்படின்னு சந்திரகலா தான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து நல்லா வறுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல சின்னத்தை ராஜா என்ன செஞ்சாலும் அதில் ஒரு காரியம் வந்து இருக்கும், தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு மயில் வாகனம் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசினாலும் மாப்பிள்ளை நிப்பாட்டுங்க, ஒன்று என் பொண்ணு இது மாதிரி முடிவெடுத்திருக்கா, கார்த்திக்கும் நம்ம ரேவதிக்கும் ஆகலை, அதனால ரேவதி இது மாதிரி ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கானா முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், நான் தானே இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், இவர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், இல்லை இந்த வீட்டோட வாரிசு இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு முடிவெடுக்கலான்னு பண்ணிட்டாரா? மாப்பிள்ளை உங்கள் மேலே ஏகப்பட்ட நம்பிக்கையெல்லாம் வந்து வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாத்தையும் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே மாப்பிள்ளைன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து செமையாக கத்துறாங்க. எதை வேணான்னு மன்னிப்பேன், ஆனால் பொய் சொல்கிறவங்களை கண்டா என்னால் மன்னிக்கவே முடியாது. ராஜராஜன் பேசுகிறாங்க, மாப்பிள்ளை என்ன பொய் சொன்னாப்புல, உன் பொண்ணு விருப்பத்தை கேட்காம நீ வந்து கல்யாணம் பண்ணி வச்ச, ஆனால் அவள் டெய்லியும் என்னென்னலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தா தெரியுமா, மாப்பிள்ளையை வந்து திட்டிக்கிட்டே இருந்திருக்கா, ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாகவே இல்லை, ஒவ்வொரு நாளும் வந்து மாப்பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும். ஏங்க அப்படி தாங்க இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகும், அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். வாழ்க்கையில் பிரச்சனைனா எதுவாக இருந்தாலும் நம்மள்கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தன்னந்தனியாக இவர் யார் முடிவெடுக்கிறதுக்கு, இவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை தானே, என்கிட்ட கேட்கணும்னு கொஞ்சம் கூட அவருக்கு அறிவு இல்லாமல் போச்சான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. என்கிட்ட கேட்காம நவீன் வந்து கோடீஸ்வரங்கிற விஷயத்த மறைச்சி இந்த வீட்டில் இருந்தா நான் எல்லாத்துக்கும் ஒரே முடிவாக தான் இருப்பேன், அவனை வீட்டை விட்டு துரத்துறேன். இப்போ அதே தப்பை தான் மாப்பிள்ளை நீங்களும் பண்ணியிருக்கீங்க, இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே சபாஸ்கா இப்போ தான் சரியான முடிவு எடுத்திருக்க கார்த்தி, நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு நம்ம சந்திரகலா வந்து யோசிக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாம் சந்திரகலாவோட கனவு, இப்படி தான் நடக்க போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. என்னது சின்னத்தை வந்து சிரிச்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி மயில்வாகனம் வந்து ஆப்போசிட்ல வந்து யோசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட இன்னும் சொல்லவே இல்லையா, அப்போனா சொன்னால் இது மாதிரி தான் நடக்குமான்னு சந்திரகலா வந்து யோசிக்கிறாங்க. சரி நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லுவோங்கிற மாதிரி சொல்கிறப்ப இப்போ தான் கார்த்தி மாசா காரில் வந்து இறங்கி அப்படியே உள்ளே வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு.